அந்த உதவியாளர் வீராவிடம், இந்த வாள் 9 வாள்களை சேர்த்து செய்யப்பட்ட வாள் என்றார். இதை கேட்ட வீரா ஆச்சரியமடைந்தான். அந்த வாள் மிகவும் தடிமனாக இருப்பதை பார்த்தான். ஆனால் இது 9 வாள்களால் உருவாக்கப்பட்டதாக இருக்கும் என்று வீரா எதிர்பார்க்கவே இல்லை. வீராவின் ஆச்சரியத்தை பார்த்த உதவியாளர், தாமோதரன் ஐயாவோட ஆயுத சுத்திகரிப்பு நுட்பம் ரொம்ப சிறப்பானது. திறமையான வீர மட்டும்தான் அவருடைய சுத்திகரிப்பு நுட்பத்தை புரிஞ்சுக்க முடியும் என்றார். பலருக்கும் இந்த சுத்திகரிப்பு நுட்பம் தெரியும். ஆனால் யாராலும் தாமோதரன் போல் அதில் வெற்றி காண முடியவில்லை. உண்மைதான், நானும் இந்த மாதிரி சுத்திகரிப்பு நுட்பத்தை எதிர்பார்க்கவே இல்லை. இதை செய்ய அவர் எவ்வளவு கடுமையான முயற்சி செஞ்சிருப்பாரு என்று வீரா கூறிவிட்டு அந்த வாளின் முனையை தொட்டு பார்த்தான். எடை அதிகமாக இருக்கும் வாளிலும் பல நன்மைகள் இருக்கிறது. இந்த வாள் 9 வாள்களால் உருவாக்கப்பட்டது என்பதால் இது மற்ற வாள்கள் வெட்டுவதை விட மிகவும் வலிமையாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். ஆனா இதுல ஒரு பரிதாபமான விஷயம் என்னன்னா என்று பேசுவதற்கு வந்தார் உதவியாளர். அவரை குறுக்கிட்ட வீரா, பரிதாப நிலையா? இந்த வஜ்ரவாள் ரொம்ப சிறப்பாதானே இருக்கு, இதுல பரிதாபப்பட என்ன இருக்கு என்று கேட்டான். தாமோதரன் ஐயா இந்த வாளை 10 வாள்களை வச்சு உருவாக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அவரால அதை செய்ய முடியல. அப்படி மட்டும் அவர் செஞ்சிருந்தா இது பூமி நிலை ஆயுதமா மாறி இருக்கும் என்றார் உதவியாளர். அதை கேட்ட வீரா, ஓ என்றபடி தலையை அசைத்து அந்த வாளை பார்த்துக் கொண்டிருந்தான். அப்போது உதவியாளர், இதுல 9 வாள் சக்தி இருக்கு, அதனால இது ஒரு உயர்நிலை ஆன்மீக ஆயுதம்தான், இது உங்களுக்கு வேணுமா என்று கேட்டார். அதை கேட்டதும் வீரா அந்த வாளை உரையில் போட்டுவிட்டு, நான் மிச்சம் இருக்கிற 2 வாளையும் பார்த்துட்டு அப்புறம் சொல்றேன் என்றார். வீரா ஒரு முடிவெடுப்பதற்கு முன்பு அந்த பெட்டியிலிருந்த மற்ற 2 வாளையும் பார்க்க வேண்டும் என்று எண்ணினான். ஆன்மீக வாள் வாங்கும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் தம்பி. ஏன்னா உங்களுக்கு எந்த வாள் சரின்னு தோணுதோ அதுதான் முழு மனசோட பயிற்சி செய்ய உதவியா இருக்கும் என்றார் உதவியாளர். வீரா தலையசைத்தான். பிறகு உதவியாளர் 2வது வாளை எடுத்து வீராவிடம் கொடுத்தார். அந்த வாள் பச்சை நிறத்தில் இருந்தது. இந்த வாள் ஏதோ சிறந்த ரத்தினத்தால் உருவாக்கப்பட்டது போல் இருந்தது. வஜ்ர வாளை ஒப்பிடும் போது இந்த பச்சை நிறமான வாள் மிகவும் மாறுபட்டிருந்தது. வஜ்ர வாளின் எடை மிகவும் அதிகமாக இருந்தது. வலிமையில்லாத நபர் அந்த வாளை வாங்கினால் அதை எடுத்து பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த பச்சை நிற வாள் மிகவும் லேசாக இருந்தது. அதாவது ஒரு மயில் இறகு போல மென்மையாக இருந்தது. இந்த வாளோட பேர் மரகத வாள். இதுவும் உயர்நிலை ஆன்மீக ஆயுதம்தான். இந்த 3 வாள்களுமே தாமோதரன் ஐயா தன்னோட கடைசி காலங்களை உருவாக்குன வாள்கள் தான். அந்த சமயத்துல அவர் ஒரு பூமி நிலை ஆயுதத்தை உருவாக்க ரொம்பவே முயற்சி செஞ்சாரு.
என்றார். பொதுவாக ஒருவர் கொல்லன் என அழைக்கப்பட்ட பெரிய அளவுகோலே அவரால் பூமி நிலை ஆயுதம் செய்ய முடியுமா இல்லையா என்பதுதான். தாமோதரனுக்கு இருந்த பெரிய சவாலும் அதுதான். அந்த நேரத்தில் கலைமான் குடும்பத்தை சேர்ந்த மேகநாதன் என்பவர்தான் அந்த குடும்பத்தின் தலை சிறந்த கொல்லன். அவர் ஒரு பூமி நிலை ஆயுதத்தை உருவாக்கி சாதித்திருந்தார். மேகநாதன் அவரது வாழ்நாளில் 2 பூமி நிலை ஆயுதம் மட்டுமே உருவாக்கினார். அதுவே அவரை பெரிய நிபுணராக கொண்டாட போதுமானதாக இருந்தது. அந்த சமயத்தில் மேகநாதனை விட பல மடங்கு சிறந்தவராக தாமோதரன் இருந்தார். ஏனென்றால் அவர் வாழ்நாளில் 13 பூமி நிலை ஆயுதங்களை உருவாக்கி இருந்தார். வடக்கு திசையின் வரலாற்று பக்கத்தில் இவர் செய்த பூமி நிலை ஆயுதத்தின் எண்ணிக்கை தாமோதரனை வடக்கு திசையில் தலைசிறந்த கொல்லன் என்ற புகழைப் பெற உதவியாக இருந்தது. தாமோதரன் அவர்களது சக்தி உச்சத்தில் இருந்தபோது இந்த 13 பூமி நிலை ஆயுதங்களை உருவாக்கினார். அவரது கடைசி காலத்தில் ஒரு பூமி நிலை ஆயுதத்தையாவது உருவாக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார். ஆனால் அவரது உடல் பலம் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. இந்த 3 வாள்கள்தான் அவரின் கடைசி முயற்சியில் உருவான ஆயுதங்கள் ஆகும். இவரது இறப்புக்கு முன்பு இந்த 3 வாள்களை செம்மைப்படுத்த அவரது மனசக்தியின் கடைசி பகுதியையும் அவர் தீர்த்து விட்டார். ஒருவேளை இந்த 3 வாள்களை செய்ய முயற்சிக்கவில்லை என்றால் கூட அவர் மேலும் 2-3 ஆண்டுகள் வாழ்ந்திருக்க கூடும். இதையெல்லாம் கேட்ட வீராவின் கைகள் நடுங்கியது. பிறகு அவன் அந்த உரையிலிருந்து வாளை வெளியே எடுத்தான். அந்த உரையிலிருந்து வெளியே வந்த வாள் சற்று நடுக்கம் கண்டது. அதிலிருந்து ஒரு சத்தம் மெல்ல எதிரொலித்தது. அந்த வாள் மிகவும் மெல்லியதாக இருந்தது. இது ரொம்ப நல்ல வாள் என்றான் வீரா. வீராவுக்கு ஆயுதங்களை பற்றி நன்றாக தெரியும். இதற்கு முன்பு வீரா பெருமறை நகரம் மற்றும் அமரக்கோட்டைக்கு சென்றிருக்கிறான். ஆனால் இந்த வாள் அங்கிருந்த ஆயுதங்களை விட ஒரு படி அதிக அழகாக இருந்தது. அப்போது உதவியாளர், இந்த மரகத வாள் ரொம்ப சிறப்பான வாள் தம்பி. இது 8ஆம் நிலை ஆன்மீக பறவையான வெள்ளை மயில்ல செய்யப்பட்டது என்றார். வெள்ளை மயில் மிகவும் அரிதான ஆன்மீக பறவையாகும். இருப்பினும் இது பேய் சுடர் சிங்கம் அளவிற்கு அரிதானதில்லை. ஆனால் வெள்ளை மயில் இறகுகளை வைத்து வாள் உருவாக்குவது அவ்வளவு எளிதான விஷயமில்லை. ஏனென்றால் வெள்ளை மயிலை கண்டுபிடித்து அதை கொன்று தாமோதரன் சில ரகசிய நுட்பத்தை பயன்படுத்தி அந்த இறகுகளை வைத்து வாளாக உருவாக்கி இருக்கிறார். இந்த செயல்முறையின் போது அந்த இறகுகள் எல்லாம் மிகவும் வலிமையாக மாறும். அதனால் அது வெள்ளை நிறத்திலிருந்து பச்சை நிறமாக மாறிவிட்டது.
துரதிருஷ்டவசமா இந்த மரகத வாளும் பூமி நிலை ஆயுதம் இல்ல தம்பி. ஆனா உயர்நிலை ஆன்மீக ஆயுதங்கள்ல இந்த மரகத வாளும் ஒண்ணு. இதோட சக்தியும் பூமி நிலை ஆயுதத்துக்கு நிகரானதுன்னு சொல்லலாம் என்றார் உதவியாளர். இந்த விஷயத்தை சொல்லும் போது அவரது முகத்தில் ஒரு உற்சாகத்தை கவனித்தான் வீரா. பிறகு வீரா அந்த வாளில் அவனது எதிர்க்கும் சக்தியை பயன்படுத்தி பார்த்தான். அடுத்த நிமிடம் அந்த மரகத வாள் ஊதா நிறமாக மாறியது. இந்த வாளை பத்தி நீ என்ன நினைக்கிற தம்பி என்று கேட்டார் உதவியாளர். இது ரொம்ப நல்ல வாள்தான். சரி சொல்லுங்க, இந்த ரெண்டாவது வாளுடைய விலை என்ன என்று கேட்டான் வீரா. அதை கேட்ட உதவியாளர், இந்த ரெண்டு வாளும் உயர்நிலை ஆன்மீக ஆயுதம்தான். ஆனா இதோட விலை மட்டும் மாறுபடும். வஜ்ர வாள் வெறும் 30,000 ஆன்மீக கற்கள் தான். ஆனா மரகத வாள் 80,000 ஆன்மீக கற்கள் என்றார். அந்த இரண்டு வாளின் விலையை கேட்ட வீரா ஆச்சரியமாக உணர்ந்தார். உயர்நிலை ஆயுதங்கள் எப்படியும் விலை குறைவாக இருக்காது என்று வீராவுக்கு தெரியும். ஆனால் இதன் விலை மிகவும் அதிகமாக இருப்பதாக உணர்ந்தார். வாளின் விலை இந்த அளவிற்கு இருக்கும் என்று வீரா நினைத்துக் கூட பார்க்கவில்லை. அவனிடம் இப்போது அந்த அளவிற்கு ஆன்மீக கற்களும் இல்லை. ஆனால் பிரதாபன் வீராவுக்கு உறுப்பினர் அட்டையை கொடுத்திருந்தான். அந்த அட்டையில் இருக்கும் ஆன்மீக கற்களுக்கு வீராவால் இப்போது 3 வாள்களையும் வாங்க முடியும். அத்துடன் சேர்த்து வீரா இப்போதுதான் பிரதாபனிடம் 55 சொட்டுக்கள் தேவமூல சாரத்தை கொடுத்துவிட்டு வந்திருக்கிறான். மேலும் இதைவிட அதிகமான தேவமூல சாரத்தையும் கொடுக்க முடியும். வாளின் விலையை கேட்டதற்கு பிறகு வீரா மரகத வாளை கொடுத்துவிட்டு அந்த பெட்டியில் இருக்கும் மூன்றாவது வாளை கைகாட்டி, இந்த மூணாவது வாளுடைய பேர் என்ன என்று கேட்டான். உதவியாளர் அந்த மரகத வாளை வாங்கிக் கொண்டு மூன்றாவது வாளை பார்த்துவிட்டு வீராவிடம், என்ன கேட்டா இந்த வாளை நீங்க வாங்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் தம்பி என்றார். வீரா ஆச்சரியமாக ஏன் என்று கேட்டான். ஏன்னா இந்த வாள் முழுமையா ஆயுதமாவே இல்ல. இத சுத்திகரிப்பு பண்ணும்போது தாமோதரன் ஐயா 5 நாள் இரவு பகல்னு பார்க்காம தூக்கம் இல்லாம வேலை செஞ்சிருக்காரு. அந்த சோர்வுல இந்த ஆயுதத்தை செய்யறதை நிறுத்திட்டு தியானம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த தியானத்திலேயே உயிரையும் விட்டுட்டாரு என்று மிகவும் வருத்தத்துடன் கூறினார். அதை கேட்ட வீரா புருவத்தை சுருக்கிக் கொண்டு, அப்போ தாமோதரன் ஐயா அளவுக்கு அதிகமான சக்தியை பயன்படுத்தினதுனாலதான் இறந்துட்டாரா? அதை கையாள முடியாம தான் அவரால வாழ செய்ய முடியலையா என்று அடுத்தடுத்து கேள்விகளை எழுப்பினார். அவர் ரொம்ப நாள் வாழ மாட்டார்னு அவருக்கே தெரிஞ்சிடுச்சு தம்பி. அதனால கடைசியா ஒரு பூமி நிலை ஆயுதத்தை உருவாக்கணும்னு நினைச்சாரு. ஆனா அவருடைய எண்ணம் கடைசியில நிறைவேறாமலே போயிடுச்சு. அதனாலதான் இந்த வாளும் முழுமையடையாமையே போயிடுச்சு என்றார் உதவியாளர். இது முழுமையடையாத ஆயுதமா இருந்தா இதை எதுக்கு இங்க வச்சிருக்கீங்க? யாராவது முழுமையடையாத ஆயுதத்தை வாங்குவாங்களா என்ன என்று வீரா கேட்க உதவியாளர் சிரித்து விட்டு, <laughs> ஒரு பூமி நிலை ஆயுதம் முழுமையடையாத ஆயுதமாய் இருந்தாலும் அது ஒன்னும் சாதாரணமான ஆயுதம் இல்லையே. <laughs> நீ என்ன நம்பலனா நீயே எடுத்து பாரு என்றார். பிறகு உதவியாளர் அந்த பெட்டியிலிருந்து வாளை எடுத்தார். இதற்கு முன்பு பார்த்த இரண்டு வாளை ஒப்பிடும் போது இந்த வாள் எந்த ஒரு சிறப்பு வாய்ந்ததாகவும் தெரியவில்லை. அந்த இரண்டு வாள்களை பற்றி பார்த்தால் வஜ்ரவாள் மிகவும் வலிமையாக இருந்தது. அதிலிருந்து கண்ணுக்கு தெரியாத சக்தி வெளியேறிக் கொண்டிருந்தது. அதே போல்தான் இரண்டாவது வாளான மரகத வாளும் அது மிகவும் அழகாகவும் மற்ற வாள்களை விட கூர்மையானதாகவும் இருந்தது. ஆனால் மூன்றாவது வாள் இரும்பாலான சாதாரணமான வாள் போல்தான் இருந்தது. அப்போது அந்த உதவியாளர் உரையிலிருந்து அந்த வாளை எடுத்தார். வீரா அந்த வாளின் முனையை பார்த்ததும் புருவம் சுருக்கினார். அந்த முனை சாதாரணமான வாளை விட மிகவும் கூர்மையாக இருந்தது. ஆனால் அந்த வாள் மற்றும் அதன் உரை எல்லாம் தூசிகள் படிந்திருந்தது. அந்த உதவியாளர் வாளை தொட்டுக்கொண்டே, இந்த வாள் கிட்டத்தட்ட முடியிற நிலைமைக்கு வந்துருச்சு தம்பி. ஆனா தாமோதரன் ஐயா இதோட இறுதி கட்டத்தை மட்டும் முடிக்காம போயிட்டாரு என்றார். வீராவும் அந்த வாளை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது உதவியாளர் தொடர்ந்து பேசினார். தெய்வீக சுத்திகரிப்பு கலை மூலமா மட்டும்தான் இந்த ஆயுதத்தை பூமி நிலை ஆயுதமா உருவாக்க முடியும். இந்த வாளை நாங்க ஏன் இங்க வச்சிருக்கோம்னா, என்னைக்காவது ஒரு நாள் ஒரு தலை சிறந்த கொல்லன் வந்து இந்த வாளை வாங்கிட்டு போய் இத ஒரு பூமி நிலை ஆயுதமா மாத்துவாங்கங்கிற நம்பிக்கையில தான் வச்சிருக்கோம். ஒவ்வொரு கொல்லனுக்கும் ஒவ்வொரு விதமான தெய்வீக சுத்திகரிப்பு கலையுடைய புரிதல் இருக்கும். ஆனா ஒரு சாதாரண கொல்லன் வாங்கிட்டு போனா இதுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்காது என்றா. அப்போ சரியான முறையில இதை உருவாக்குனா இது ஒரு பூமி ஆயுதமா மாறுமா என்று கேட்டான் வீரா. ஆமா தம்பி, இந்த வாளோட விலை வெறும் 10,000 ஆன்மீக கற்கள் தான். ஒரு தலை சிறந்த கொல்லன், அதுவும் தெய்வீக சுத்திகரிப்பு கலையில புரிதலோட இருந்தா இந்த வாளை பூமி நிலை ஆயுதமா உருவாக்க முடியும். அதுக்கப்புறம் இதோட விலை பல லட்சம் ஆன்மீக கற்களுக்கு போகும் தம்பி. ஆனா இதுல சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இத பல கொல்லன்கள் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா யாரும் இத சுத்திகரிப்பு செய்ய தயாராகில்ல என்றார் உதவியாளர். இதுக்கு தெய்வீக சுத்திகரிப்பு கலையோட புரிதல் தான் வேணுமா? அப்படி இல்லைன்னா தேவமூல சாரத்தை இதுல நேரடியா பயன்படுத்தினா என்ன ஆகும் என்று கேட்டான் வீரா. அதை கேட்ட உதவியாளர் சிரித்துவிட்டு, <laughs> தெய்வீக சுத்திகரிப்பு கலையை விட தேவமூல சாரத்தோட முயற்சி ரொம்ப சிறப்பானது என்றார். அப்ப அதை ஏன் யாரும் பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க என்று வீரா கேட்க, <laughs> நல்ல கேள்விதான். ஆனா தேவமூல சாரம் ரொம்ப அரிதான விஷயம். அதுவும் இல்லாம இது ஒரு முடிக்கப்படாத வாள். அதை சரியா பண்ண எவ்வளவு சொட்டுக்கள் தேவைப்படுமோ என்னவோ. எல்லாம் பயன்படுத்தி கடைசியில பயன் இல்லாம போச்சுன்னா பணமும் போச்சு, உழைப்பும் போச்சு. அதனால யாரும் இதை துணிஞ்சு செய்ய நினைக்க மாட்டாங்க என்றார் உதவியாளர். அந்த உதவியாளர் சொன்னதையெல்லாம் வீரா யோசித்துப் பார்த்தான். இந்த வாள் வீராவுக்கு சரியானதாக இருந்தது. அத்துடன் இவனால் தேவமூல சாரத்தையும் உருவாக்க முடியும். வீரா ஆயுத சுத்திகரிப்பு முறையில் முழுமையாக பயிலவில்லை. இருப்பினும் அது கற்றுக்கொள்வது கஷ்டமில்லை. இறுதியாக வீரா சிறு புன்னகையுடன், நான் இந்த வாளை வாங்கிக்கிறேன் என்றான். அதை கேட்ட உதவியாளர் அதிர்ச்சியுடன், என்ன என்று கேட்டார்.